வணக்கம். நாம வந்து நிறைய தலைவர்களை பற்றி, நிறைய வாழ்க்கை சம்பவங்களை பற்றிலாம் படிச்சிருப்போம். அந்த சம்பவங்கள் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய மனிதர்கள், அதாவது வாழ்க்கையில மற்றவங்களுக்காக வாழ்ந்தவர்கள், சமூகத்திற்காக வாழ்ந்தவர்கள், அல்லது ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள், நம்முடைய முன்னேற்றத்திற்கு காரணமா இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பத்தி நாம படிக்கிறோம், நிறைய கதைகளை கேள்விப்படுறோம், நிறைய அவங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை எல்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதன் மூலமா நமக்கு சில தாக்கங்களும் ஏற்படும் இல்லையா? அதாவது சில சம்பவங்கள் வந்து நமக்கு அடடா இப்படி இல்லாம நடந்திருக்கு, இப்படி இல்லாம யோசிக்கிறாங்க, இப்படி இல்லாம செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நமக்கு தோணும். ஒரு விஷயத்த வந்து ஒருத்தர் பார்க்குற பார்வைக்கும் இன்னொருத்தர் பார்க்குற பார்வைக்கும் வேறுபாடு இருக்கும். ஏதாவது ஒரு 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 நிகழ்வோ அல்லது ஒரு வாழ்க்கை அனுபவமோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது ரெண்டு ரெண்டு தலைவர்களுடைய கொள்கைகள் என்ன, எப்படி இருக்கு, அந்த கொள்கைகளை பார்க்கின்ற பார்வை, பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆஹ் அந்த ஒரு செயல்பாட்டை பார்க்கிற விதம் அப்படி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் இப்ப பார்க்க போறோம். நம்ம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி, அவருக்கு வந்து ஒரு வழக்கு ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. அவருடைய வழக்கு ஒண்ணு நடந்துட்டு இருந்தது, பம்பாயில நடந்துட்டு இருந்தது. இது என்ன பண்ணலாம், இந்த வழக்கு தீர்த்து வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாரு. ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து அதை தீர்த்து, அந்த வழக்கு தீர்த்துக்கணும் நம்ம அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. அதே போல ஒரு புகழ்பெற்ற ஒரு மிகச்சிறந்த அறிஞரான ஒரு பெரிய வழக்கறிஞர்கிட்ட அவருடைய வழக்கை வந்து ஒப்படைக்கிறார். அவரும் வாதாடி இவருக்கு வந்து சாதகமா தீர்ப்பு வாங்கி கொடுக்கிறார். தீர்ப்பு வாங்கி கொடுத்த பிறகு, நான் இப்ப வழக்கறிஞர் யாரு, விஞ்ஞானி யாருங்கிறதெல்லாம் இப்ப சொல்லலை, நான் கடைசியா சொல்றேன். ஆஹ் தீர்ப்பு வாங்கி கொடுத்த பிறகு இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு பெட்டி நிறைய பணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறார். அவருடைய வழக்குரைஞருக்கான கட்டணமா வந்து கொடுக்கறதுக்காக அவர்கிட்ட அந்த பெட்டியோட பணத்தை கொடுக்குறார். அப்படி தரும்போது அவர் என்ன சொன்னார்னா, அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த பணம் வேண்டாம், நீங்களே வச்சுக்குங்க. நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போது நான் தங்குற செலவு, என்னுடைய சாப்பாட்டு செலவு, இதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நான் தமிழ்நாட்டுக்கு எப்பெல்லாம் வரணும் அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நான் நீங்க அந்த செலவெல்லாம் நீங்க பாத்துக்குங்க அப்படிங்கிறார். இவர் எவ்வளவு சொல்லியும் அந்த வா அதை நான் பாத்துக்கிறேன், இருந்தாலும் நீங்க இந்த கட்டணத்தை வாங்கிக்கணும்னு சொல்றாரு. இல்ல இல்ல வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்னு இவர் வந்துடுறாரு. அதே போல அவர் எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரோ அவரை வந்து ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியில ஹோட்டல்ல தங்க வைக்கிறது, அவருக்கான உணவு, போக்குவரத்து, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு நல்ல முறையில, நல்ல கொஞ்சம் ஆடம்பரமான முறையிலேயே வந்து இவர் செய்யறார். இது இது நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த புகழ்பெற்ற வழக்குரைஞரை பேட்டி எடுப்பதற்காக பத்திரிகையாளர்கள்லாம் வராங்க. வந்தப்ப அதுல ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான பத்திரிகை, அந்த பத்திரிகையினுடைய நிருபர் வந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாரு. நீங்க என்ன எப்ப வந்தாலும் இப்படி இவ்வளோ ஆடம்பரமா தங்குறீங்க, ஆடம்பரமா உங்களை ஆடம்பரமான துணியெல்லாம் போட்டுக்கிறீங்க, உங்களை பார்த்தாவே ரொம்ப ஆடம்பரமா வாழற மாதிரி தெரியுது. இந்த நாட்டோட தந்தை, தேசத்தந்தை மகாத்மா காந்தி பாத்தீங்கன்னா எவ்வளவு எளிமையா வாழறாரு, மேல சட்டை கூட இல்லாம வாழறாரு, நீங்க மட்டும் ஏன் இப்படி ஒரு ஆடம்பரத்தை விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அவர் அப்படி கேட்ட உடனே அதுக்கு அந்த வழக்குரைஞர் என்ன சொன்னார்னா, காந்தி எளிமையா வாழறார் உண்மைதான், அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் வந்து என்னுடைய மக்கள் கிட்ட வந்து ஒரு எதிர்மறையான தாக்கத்தை அவர் ஏற்படுத்துகிறார், அவருடைய வாழ்க்கையின் மூலமா ஒரு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துறார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது எப்படி அப்படி சொல்றீங்க? அவர் அப்படி எளிமையா வாழறத இந்த நாடே போ பாராட்டுது, போற்றுது இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்க மட்டும் எப்படி இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ அந்த நிருபர் கேட்டதுக்கு அந்த வழக்குரைஞர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து இப்படி ஆடம்பரமா இருக்கேன், நல்ல துணி போடுறேன், நல்ல தங்குறேன், நல்ல ஷூ போடுறேன், நல்ல சாப்பாடு சாப்பிடுறேன். இப்ப என்னை பார்ப்பதற்காக என் மக்கள் இங்கே வருகிறார்கள். இப்படி வரும்போது அவங்க என்ன பாக்குறாங்க, நான் நல்ல துணி போட்டிருக்கிறத பாக்குறாங்க, நல்ல உணவு சாப்பிடுறத பாக்குறாங்க, நல்ல கார்ல போறது வர்றதெல்லாம் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும் மனசுக்குள்ளனா, நாமும் கஷ்டப்பட்டு உழைக்கணும், சம்பாதிக்கணும், பொருளீட்டணும், இந்த மாதிரி நல்லா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தோணும். இப்ப காந்தி எளிமையா வாழறான்னு சொன்னீங்க இல்லையா, அதை பாக்குற மக்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா என்ன தோணும் அப்படின்னா ஆஹ் பாடா காந்தியே அப்படி இருக்காரு, நமக்கு என்ன சட்டை தேவையா அப்படின்னு நினைப்பான். அவன் ஏற்கனவே சட்டை இல்லாம தான் இருக்கான். அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலையில வாழக்கூடிய மக்கள் ஏற்கனவே சட்டை இல்லாம தான் இருக்கான். அவனுக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுத்து அவனை ஊக்கப்படுத்தி அவனை மேம்பாட்டுக்கு கொண்டு வர்றதை விட்டுட்டு நானும் சட்டை போட்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் இருந்தாருன்னு சொன்னா அதை பார்த்த உடனே காந்தியே சட்டை போட்டுக்கல, நான் எதுக்கு சட்டை போடணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணாதா? அவன் இன்னும் கீழ்நிலையிலேயே இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். இதுதான் நான் முதல்லயே சொன்னேன், ஒரு செயல் என்பதை பார்க்கின்ற பா அதாவது மனிதர்களை பொறுத்து அந்த செயலுக்கான விளக்கம் வந்து வேறுபடுது இல்லையா? இப்ப காந்தி எளிமையா இருக்க இருந்தார் வாழ்ந்தாருங்கிறத நம்ம புத்தகங்கள்ல படிக்கிறோம், நம்ம பா அது வியப்படைஞ்சு போறோம், அப்படி இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாக்குறோம். ஆனா அதுல இப்படி ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதாவது அவரே அப்படி இருக்காரே, நான் இப்படி இந்த இது தோணும் தானே.
இப்படி சொன்னவர் யாரு அப்படின்னு சொன்னா, அதுல சொல்லும் போதே அவர் சொல்றாரு, என் என் மக்கள் கிட்ட வந்து அவர் ரொம்ப எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, அது சரி கிடையாது. எளிமையான அடித்தட்டு மக்கள், பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை வந்து மேல கொண்டு வரத்துக்கான முயற்சி தான் பண்ணணுமே தவிர, இப்ப என்னை பார்க்க வருபவன் என்னை சந்திக்க வருகிறார்கள், நான் இப்படிலாம் இருக்கிறத பார்த்த உடனே ஓ இப்படியெல்லாம் உடைகள் இருக்கா, இப்படிலாம் உணவு இருக்கா, இப்படிலாம் ஒரு வண்டி இருக்கா, போக வர, இதெல்லாம் பார்ப்பான். அப்ப அப்படி பார்க்கும் பொழுது அவனுக்குள்ளேயும் அந்த ஒரு எண்ணம் வரும், வரணும், அதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னார். அப்படி சொன்னதை கேட்ட உடனே அந்த நிருபர் அப்படியே வாயடைச்சு போயிட்டார். அப்ப பார்வைகள் பலவிதம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மனிதர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமா எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சரி, நான் யார் சார்பாகவும் பேசல, யார் சார்பாகவும் சொல்லல, ஒரு நடந்த சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன், உங்ககிட்டே விட்டுடுறேன், நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுடுறேன். எது சரி, எது பின்பற்றக்கூடியது, பின்பற்ற வேண்டியது அப்படிங்கிற முடிவெல்லாம் நீங்களே எடுத்துக்கங்க. சரி, அந்த விஞ்ஞானி யாரு அப்படின்னு சொன்னா, அந்த வழக்குக்காக போனார் இல்லையா, அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மிகச்சிறந்த விஞ்ஞானி, நிறைய கண்டுபிடிப்புகள் நிறைய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய, ஆனால் நம்முடைய மக்களால் பெரிதாக பாராட்டப்படாத அந்த விஞ்ஞானி வந்து G.T.Naidu. பாராட்டப்பட்டாலும் நீங்க இதை வந்து வேற உலக நாடுகள்ல வேற யாராவது நம்ம G.T.Naidu செஞ்ச சாதனைகள்லாம் செஞ்சிருந்தா அவங்க கொண்டாடி இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இன்னொரு நிகழ்வுல நம்ம பேசுவோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த G.T.Naidu தான் அவர் போய் சந்திச்ச அந்த புகழ்பெற்ற வழக்குரைஞர் யாருன்னா பாபா சாஹேப் Dr. Ambedkar அவர்கள். சோ அவர்கிட்ட தான் இந்த கேள்வியை கேட்டாங்க, நீங்க ஏன் ஆடம்பரமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய அடித்தட்டு மக்கள் வந்து மேல வரணும், அதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன்னு சொன்னவர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ இதுல வந்து யார் சார்பாகவும் நான் பேசலன்னு முதல்ல சொல்லிட்டேன், அதனால உங்க பார்வைக்கே நான் அதை விட்டுடுறேன். நன்றி, வணக்கம்.